அனைவருக்கும் வணக்கம். காகத்துக்கு உணவு வைக்கிறது அப்படிங்கிறது நம்ம காலாகாலமாக கடைப்பிடிச்சிட்டு வர ஒரு விஷயந்தாங்க. பொதுவாகவே நமக்கு எப்படிப்பட்ட தோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நாம் காகத்துக்கு உணவு வச்சுட்டு வரும்போது அந்த தோஷமெல்லாம் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் முக்கியமாக நம்ம முன்னோர்களுடைய ஆன்மா இறந்த பிறகு தான் வசித்த இடத்துக்கு திரும்பி வருமா, அப்போது காக்கையினுடைய ரூபத்தில் வருவாங்க அப்படின்னும், அதனாலேயே நாம் காகத்துக்கு சாதம் வைக்கிறது நம்ம முன்னோர்களை சென்றடையும், அவர்களுடைய ஆசி நமக்கு திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம காகத்துக்கு உணவு வைக்கிறோம். சரி, இந்த காகத்துக்கு உணவு வைக்கிறதுல முக்கியமாக அமாவாசை நாட்களில் உணவு வைப்பாங்க. அப்படி வைக்கிறதால நன்மைகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நாம் சில தவறுகளை செய்யும்போது கண்டிப்பாக அது நமக்கு தீவினையாக மாறும், நமக்கு கெடுதலை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. காக்காவுக்கு சாப்பாடு வைக்கிறது சாதாரண விஷயந்தான், இதில் போய் என்ன தவறு இருக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? காகத்துக்கு சாதம் வைக்கும்போது நிச்சயமாக இந்தந்த விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக நம்ம கவனிக்கணும். இது மாதிரி தவறுகளை செய்யக்கூடாது. அதே போல் காகத்துக்கு எந்த திசையில் சாதம் வைக்கணும், அந்த காகம் எந்த திசையில் இருந்து கத்துனா என்ன பலன், அதே போல் நாம் காலையில் தூங்கி எந்திரிச்சுன்னு இந்த காகத்தோட மூஞ்சில் முழிக்கிறோம், அது நல்லதா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த காகத்தை சுற்றி நிறைய நம்ம பார்க்கப்படுறது இருக்குது. இது எல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கும் இந்த மாதிரியான அனுபவங்கள் இருக்கா? நீங்கள் உங்கள் வீட்டில், அதாவது உங்கள் வீட்டுக்கிட்ட அடிக்கடி ஒரு காகம் வந்துகிட்டே இருக்குது, நீங்கள் தினமும் சாதம் வைக்கிறீங்க, அது உங்களோட நல்லா பழகிடுச்சு. அதாவது ஒரு நாள் சாதம் வைக்கலைன்னா கூட ஒரு சிலர் வீட்டில் வந்து தினமும் ஒரு பிஸ்கட் கொடுப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கும் அனுபவங்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நீங்கள் சனி பகவானுக்கு போற்றி போற்றி என்று வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு தோஷம் போகணும், நம்ம வழிபாடு செய்தும் நமக்கு எந்த விதமான பலனும் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? சரியான நேரத்தில் சரியான பரிகார பலன்கள் செய்து சரியான கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யணுங்க. அதாவது கடவுள் பொதுவானவர் தான், ஆனால் நமக்கு எந்த நேரத்தில் நமக்கு எந்த மாதிரியான இடத்துல போய் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும். காலையில் நம்ம உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி முதல்ல காகத்துக்கு உணவு வைத்த பிறகு சாப்பிடக்கூடிய பழக்கம் இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட இருக்குது. நம்ம நம்மளுடைய கா வீட்டில் கூட நிறைய பேர் இதை செய்து நம்ம பார்த்துருப்போம். அதற்கான காரணம் என்னன்னு தெரியாமல் கூட பார்த்துருப்போம். காகத்துக்கு ஏன் நாம் இப்படி சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நிறைய பேருக்கு இருக்கும். காகம் சனி பகவானுடைய வாகனம். யமலோகத்தினுடைய வாசல்ல காத்திருக்கக்கூடிய யமனின் தூதுவன் அப்படின்னு காகத்தை சொல்லுவாங்க. நாம சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதிகமாலாம் இல்லைங்க, ஒரு கைப்பிடி ஒரு கைப்பிடி அளவு உணவை காகத்துக்கு கொடுத்து பாருங்க. கண்டிப்பா நம்ம முன்னோர்கள் சந்தோஷப்படுவாங்க. நம்மளுடைய முன்னோர்களின் ஆன்மா இறந்த பிறகு அவர்கள் இருந்த இடத்துக்கு திரும்பி வந்து பார்ப்பாங்களாம். அப்போ வரும்போது காகத்தினுடைய ரூபத்துல வருவாங்க அப்படின்னு பார்த்தோம். அதனாலேயே காகத்துக்கு சாதம் வைக்கிறது மிகவும் ஒரு முக்கியத்துவத்தை பெறுது. இது தினமும் செய்ய முடியல அப்படின்னா அமாவாசை மற்றும் முக்கிய விசேஷ நாட்கள்ல முன்னோர்களினுடைய பேரை சொல்லி அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் வைத்து படைக்கலாம். அப்போதுதான் அவர்களுடைய மனமும் வயிறும் குளிர்ந்து நமக்கு ஆசை வழங்குவாங்க என்பது நம்பிக்கை. அவர்களுடைய ஆசையால தான் நாம் நிம்மதியாக வாழ முடியுது அப்படிங்கிறது தாங்க உண்மை. பொதுவாக நம்ம முன்னோர்களுடைய சாபமோ கோபமோ அது மாதிரி ஏதாவது நம்ம மேலே இருந்தால் தான் நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோமா. அதற்காகத்தான் நம்ம முன்னோர்களுடைய கடமைகளை மட்டும் எப்போதும் தள்ளி வைக்கவே கூடாது. அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நம்ம செய்து முடிச்சிடணும். அதற்கு நன்றி செலுத்தும் பொருட்டு தான் தினசரி காகத்துக்கு நம்ம உணவு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். காகத்துக்கு உணவளிப்பதன் மூலமா வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை ஏற்படாம அமைதியாக வாழ முடியும். காகம் சனீஸ்வர பகவானுடைய வாகனம் அப்படின்னு சொல்றதால காகத்துக்கு உணவளிப்பதன் மூலமா சனி பகவானுடைய கெடுபலன்கள்ல இருந்து விடுபடுறதோட இறைவனுடைய பரிபூர்ண கருணையும் அருளையும் பெற முடியும். ஏழரை சனி நடக்கும்போது காகத்துக்கு எள் கலந்த சாதம் வைக்கலாம். இது மூலமா ஏழரை சனியினுடைய தாக்கம் குறையும். காகத்துக்கு உணவளிக்கும் போது அது நம்மளுடைய வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய பூச்சி புழுக்களை எது இறந்து கிடந்தாலும் அவற்றை அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை செய்யும். இதனால நோய் தொற்றுக்கள் இல்லாம நம்ம இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. காகங்களுக்கு சாதம் வடித்ததும் முதல்ல சோறு எடுத்து வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சாப்பிட்டு கொண்டு இருக்கும்போது காகம் வந்து கரைந்தா எச்சில் சாதத்தை எடுத்து சென்று வைக்காம கையை கழுவி கொண்டு புதிய சாதத்தை காகத்துக்கு வைக்கிறது ரொம்ப சிறப்பு. முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் போன்றவற்றை தர முடியாதவங்க தினந்தோறும் காகத்துக்கு உணவு வழங்குவது மிகவும் நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி காகத்துக்கு உணவு வைக்கிறதுல நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நிறைய பேருக்கு ஏன் நம்ம வைக்கிறோம், எதுக்கு வைக்கிறோம் அப்படின்னு தெரியாமலே செஞ்சுட்டு இருப்பாங்க. முக்கியமாக நம்ம என்ன தவறுகள் எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிக்காம காகத்துக்கு உணவு வைக்கிறது செய்யவே கூடாதுங்க. என்ன நம்ம அதாவது சாப்பாடு வைக்காம கூட விட்டுறலாம், ஆனால் இந்த மாதிரி அறகுறையாக குளிக்காம எச்சில் சாப்பாடு இந்த மாதிரிலாம் வைக்கக்கூடாது. அதே போல் ஒரு சிலர் வந்து நம்ம சாப்பிட்டு இருக்கும்போது அந்த சாப்பாடு அவர்களால் சாப்பிட முடியாமல் மீதமாயிரும். அதை கொண்டு போய் காகத்துக்குன்னு வைப்பாங்க. அது மிகவும் தவறு. எச்சில் சாதத்தை வைக்கக்கூடாது. ஏன்னா காகம் நம்ம முன்னோர்களுடைய வடிவில், நம்ம முன்னோர்கள் காக வடிவில் வருவாங்க. முன்னோர்களுக்கான ஒரு ஒரு உயிரினமாக நம்ம சொல்லிட்டோம். அப்போது அந்த முன்னோர்களுக்கு போய் எச்சில் படைத்த எச்சில் பட்ட சாப்பாடை போய் வைக்கிறது எவ்வளவு பெரிய தவறானது. இதே போல் பழைய சாதங்களை காகத்துக்கு வைக்கக்கூடாது. அந்த பழைய சாதங்களை வைக்கும்போது அதுவும் எச்சில் பட்ட சாதத்துக்கு சமந்தான். அதனால் அதையும் வைக்கக்கூடாது. அதே போல் அசைவம் அசைவ உணவுகளை கொண்டு போய் நாம் காகத்துக்குன்னு நாம் நம்மளுடைய கைகளால் கொடுக்கக்கூடாது. இது என்ன காகம் அசைவம் சாப்பிட்றத நாங்களே பார்த்துருக்கோமே, நீங்கள் ஏன் வைக்க வேணான்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். ஆனால் காகம் தானாகவே போய் அசைவ உணவுகளை சாப்பிடலாம். நாம் வந்து அந்த அசைவ உணவை போடக்கூடாது. இப்படி குளிக்காமல் இந்த மாதிரியான ஒரு அரைகுறையான விஷயங்களில் நம்ம காகத்துக்கு சாதத்தை வைக்கக்கூடாது. இது இது மாதிரியான விஷயங்களை நம்ம கடைபிடித்தோம் அப்படின்னாலே போதும், நம்ம என்ன மனசில் நினைத்து அந்த காகத்துக்கு சாதத்தை கொடுக்குறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நாம் இந்த ஜீவராசிக்கு சாப்பாடு வைக்கும்போது நிறைய விஷயங்களை கடைபிடிக்கணுங்க. மேலும் காகத்துக்கு நம்ம வைக்கக்கூடிய இந்த சாதம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்கறது. நம்ம வீட்டில் வந்து அமர்றது முதல் உணவு முதல் அவைகள் அமரக்கூடிய அமரும் பார்க்கும் என ஒவ்வொரு விஷயத்துக்குமே பல செய்திகள் சொல்கிறாங்க. அது உன்னுடைய பார்வைக்கு நமக்கு வரக்கூடிய நன்மை தீமைகளை முன் உணர்ந்து அறிவிப்பது போல இன்னும் பல விஷயங்கள் காகத்தின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்க முடியும். இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த காகத்துக்கு தினமும் நாம் உணவு வைக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா குடும்பத்துக்கு அத்தனை நலன்களையும் கொட்டி கொடுக்கக்கூடியதாக இருக்குது. எந்த வீட்டில் தினமும் காகம் வந்து அமர்ந்து சாதம் உண்டு செல்கிறதோ அந்த வீட்டுக்கு எந்த விதமான தீங்கும் வராது சீக்கிரத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்மளுடைய முன்னோரின் வாக்கு. இந்த காகத்துக்கு நம்ம வைக்கக்கூடிய உணவில் மீந்த பழைய கெட்டுப்போன உணவுகளை கட்டாயம் வைக்கக்கூடாது அப்படின்னு பார்த்துட்டோம். காகமானது தெய்வம், நம்ம முன்னோர், இது ரெண்டுக்குமே சமமான ஒரு பறவை. இந்த காகத்துக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரியான கெட்டுப்போன உணவுகளை வைக்கக்கூடாது. பறவைகளுக்கு தானியங்களை உணவாக படைக்கிறது நம்ம வீட்டில் நல்ல ஒரு சுபிட்சத்தை கொடுக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பணத்தடை போன்றவையெல்லாம் நீங்கவும், அதே நேரத்தில் சனியினுடைய உக்கிர பார்வை இருந்தால் எள்ளு சாதம் வைக்கக்கூடிய பழக்கமும் நமக்கு உண்டு. இதில் கொஞ்சம் மாற்றம் செய்து காகத்துக்கு நாம் வைக்கக்கூடிய ஒரு சாதம் நம்மளுடைய பல பிரச்சனைகளை தீர்த்துவிடும் என்றால் அதையும் நம்ம கொஞ்சம் செய்யலாம். மேலும் நம்ம வீட்டில் எப்போதுமே தோசை மாவு இருக்கும். அதில் ஒரு சின்ன தோசை ஊற்றி கூட நம்ம கொஞ்சம் சர்க்கரை, எள் இது ரெண்டையும் கலந்து காகத்துக்கு வைக்கலாம். இது என்ன எள்ளும் சர்க்கரையும் ஏன் கலக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாவில் நாம் சேர்த்திருக்கக்கூடியது உளுந்து. இந்த உளுந்து ராகு கிரகத்துக்கு உரியது. இதிலிருந்து சர்க்கரை சுக்கிரனுக்கு உரியது. எள் சனி பகவானுக்கு உரியது. இந்த மூன்றையும் கலந்து நம்ம வைக்கும்போது நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும். மனிதனுடைய வாழ்க்கையில் அதிக பிரச்சனைகளை சந்திப்பதே இந்த சனி திசையில தான். இந்த பிரச்சனையை எளிதில் சரி செய்ய ஒரு சின்ன பரிகாரமாகத்தான் இந்த பரிகாரங்களை நமக்கு சொல்கிறாங்க. உங்களுக்கும் எந்த பிரச்சனை இருக்குது இல்லை நாம் அதை ப என் அப்படின்லாம் எதையும் கணக்கில் வைக்காமல் இந்த மாதிரி காகங்களுக்கு உணவு வச்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் முழுமையாக தீர்ந்தது அப்படின்னு சொல்கிறக்கூடிய அளவுக்கு இந்த மாதிரி காகங்களுக்கு உணவு வைக்கிறது சொல்கிறாங்க. பொதுவாகவே நாம் வந்து உணவு வைக்கிறோம், தினம் ஏதோ வாரத்தில் ஒரு நாள் வைக்கிறோம், சனிக்கிழமை வைக்கிறோம், அமாவாசை வைக்கிறோம் அப்படிங்கிறத மட்டும் இல்லாமல் தினந்தோறும் அந்த காகங்களுக்கு வரும்போது தாகம் தீர்க்க தண்ணீர் கொடுக்கலாம். அதுவே இன்னும் ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தண்ணி கொடுக்கும்போது அது தாகம் தீர்ந்து நம்மளை மனதார வாழ்த்திட்டு ஆசீர்வதிச்சுட்டு போகுமா. இதனாலேயே நமக்கு இருக்கக்கூடிய பல கஷ்டங்கள் போயிடும், நீங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி காகங்களுக்கு உணவு வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் பல தத்துவத்தை எடுத்து சொல்லுது. இப்படி நம்ம வைக்கிறதால நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய அடுத்த தலைமுறையுமே சிறப்பாக இருக்கும் அப்படின்னா அது மிகையாகாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காகத்துக்கு உணவு வைக்கிறதை பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.